அது பாசி ஒண்ணு கூவுது. என்ன மாப்பிள்ளை மாப்பிள்ளை வருவாங்களா? இப்ப சாப்பிடுறாங்களா? எங்களுக்கு பசிக்க போகுது. சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வரசையில பாருடா, சல்லோமியா சல்லோமியா. வாங்க, welcome பண்றோம், வாங்க. ஆடிட்டு வரீங்களா? ஆடிட்டு இல்ல ஃபர்ஸ்ட் மாமா பாத்து பாத்து, டேய் பாத்துடா, விழுத்தி விட்டுறாங்க மாப்பிள்ளை மாப்பிள்ளை. அப்படியே மேல இருங்க, மேல இருங்க. நிக்கி மினி மேல போங்க. போன தூக்கிட்டாங்க. ஆ பாத்து பாத்து. நெத்திலி மீன் கண்ணோ காரப்பொடி, முகமோ கெளுத்தி மீனு, மனமோ தென்னாக்குனி. இது விலாங்குடா கையில் சிக்காதுடா, அவரக்க வச்ச வாலுடா. இது விலாங்குடா கையில் சிக்காதுடா, அவரக்க வச்ச வாலுடா. ஏ அந்தோனி ஏ அல்போன்சு, அவ பொன்மேனி ரொம்ப சில்பான்சு. அந்த கடலை கேளு அலைய சொல்லும், தண்ணிய கேளு புது கதைய சொல்லும். சல்லோமியா சல்லோமியா சுண்ட கஞ்சி சோறுடா. சரி, ரெண்டு பேருக்கு முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம், மாப்பிள்ளையும் பொம்பளையும் உசாரா சாப்பிட அப்புறம் இருக்கும். சரியா? டிலே ஆனதை எப்படி சொல்லலாம். ரைட், நாங்கள் வந்து T N D surprise delivery. இப்போ எனக்கு மைக் தேவையில்லை, நான் உங்களுக்கு மைக் தர போறேன். சரியா? கதைக்க போறீங்க. யார் கதைக்க போறீங்க? ரெண்டு பேரும் கதைக்க மாட்டீங்க. அப்ப குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையும். நல்ல விஷயம். உண்மையா சார்? ஏன்னா நிறைய விஷயங்கள் கதைச்சதான் பிரச்சனை வருது இந்த காதல்ல. அப்படித்தானேடா? ஒருத்தர் கல்யாணம் கட்டலையோ? ஆ S S right.
இல்ல நான் கதைக்கல.
ஆறா கதை முடியும்.
என்ன கதைக்க?
சரி, இப்ப என்னன்னு சொன்னாலும் எனக்கு மைக் தேவையில்லை. யாருக்காவது நான் கதை கேட்காம இருக்குதா? கேக்குதுல்ல? ஆ இப்ப மாப்பிள்ளை கதைங்க பாப்போம். கதைங்க, உங்களோட பேர் என்ன சொல்லுங்க. மைக்க கொஞ்சம் கிட்ட கிட்ட.
நன்றி.
இருக்கு, நல்லா இருந்துச்சு, நல்லா பாடினீங்க.
நல்லா பாடணும். இன்னும் சர்ப்ரைஸ் முடியல, இப்பதான் ஆரம்பம். இனித்தான் இருக்கு நிறைய பரிசுகள். சரி, முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளவர் ஓகே கொடுத்துருங்க. சரி, இதை வந்து நீங்க கொடுங்க பொம்பளைட்டியா உங்க மாப்பிள்ளைக்கு ப்ரப்போஸ் பண்றல பிறகு. சரி, அந்த பிளவர் பொக்கையில பாத்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட பூக்கள் இருக்கு. அந்த பூங்கொத்து மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் கொத்து கொத்தா மலரட்டும். இந்த பாருங்க, மேலையும் பூத்தா மலர்ந்து போய் கிடக்கு. சரியா? இதுல ஒரு பூ வந்து அண்ணா, எந்த பூ சொல்லுவீங்க? இதுல நிறைய பூ இருக்குல்ல, ஒரு பூ அண்ணா, எந்த பூ அண்ணா? மக்க கொடுங்க, மக்க கொடுங்க. எந்த பூ? Red rose. ஆனா நீங்க தான் ரெட் ரோஸா இருக்கீங்க. சரி அண்ணா, அக்கா இந்த பூ மக்கில கேட்கணுமா? Pink colour. Wow, right, நல்ல செலெக்ஷன். ரைட், இதுல மாப்பிள்ளை பொம்பளை பிங்க் அண்ட் ரெட்டா, மிச்சம் எல்லாரும் அம்மா அப்பா சித்தப்பன் சித்தி பாட்டன் பூட்டி இந்த சின்ன பிள்ளைகள். சரியா? அவ்வளவு பேரும் சேர்ந்துதான் இந்த கல்யாணம். அதே மாதிரி இந்த பொக்கையில எவ்வளவு பூக்கள் இருந்தா அழகா இருக்கு. உறவுகள் வாழ்க்கையில சேர வேணும், அதுதான் மெயின். இதே என்ன விஷயம் தானே? வேற வேற ஊர்ல நீங்கள், வேற வேற நாடல்ல. ஓ மன சும்மா சொன்னேன். சரி, ஓகேயா, ரைட், வாழ்த்துக்கள். நிறைய காலம் பல்லாண்டு காலம் பொல்லூண்டி வாழ வேணும். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேணும். அந்த பதினாறுல எங்களுக்கு ஒண்ணு தாரீங்களா? என்ன தருவீங்க? என்ன தருவீங்க? கிட்ட கிட்ட தருவீங்க.
என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன வேணும்? எதனாலும் தருவீங்க. சரி, இந்த மனசை காணுமா? ரைட், அதை கொடுத்துருங்க. அடுத்தது அடுத்தது லக்ஷ்மி வந்திருக்கா. சரி, லக்ஷ்மி வந்து சும்மா வேற இல்லை, அவ ஒரு கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கா. மாப்பிள்ளை வேணுங்க, அது ஒரு காலை வேணுங்க. சரி, வேண்டிட்டு எங்களை வச்சாலும் ஓகேயா? சரி, அதுல ஒரு ஒரு பணம் இருக்கு. எவ்வளவு இருக்கும் நினைக்கிறீங்க மாப்பிள்ளை? எவ்வளவு இருக்கும்?
ஐம்பதாயிரம்.
ஐம்பது இல்ல, கொஞ்சம் கூட. ஆ உண்டு. அப்ப ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு. இது உங்களுடைய பிறக்கக்கூடிய பிள்ளைக்கு முதலீடா கொண்டே அந்த டிபாசிட் பண்ணுவோம் தெரியுமா, பிக்ஸ் டிபாசிட். அதுல இப்பயே போட்டா அந்த பிள்ளை பேரை இப்பயே வச்சு. என்ன ஐடியா இல்லையோ? ரெண்டு வருஷம் வெக்கேஷன் போறீங்களா வெளிநாட்டுக்கு எங்கேயாவது? சரி, வாழ்த்துக்கள். ஆனா அப்படித்தான் இருக்கணும். என்ன பிள்ளை பிறந்தா அப்புறம் பிள்ளையே நம்மளோட வாழ்க்கைன்னு போயிடும். என்ன அப்படித்தான்டா தெரியா உனக்கு? என்ன சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. ரைட், அதை வாங்குங்க. ரைட், என்னன்னு சொன்னால் இனிப்பான விஷயம் தானே என்ன திருமணம்ன்றது, அப்படித்தானே? ரைட், ரெண்டு பேரும் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? Arrange marriage. Arrange பண்ண உடனே லவ் பண்ணீங்களா? இப்ப லவ் பண்றீங்களா? எத்தனை வீதம்? Hundred percentage. அக்காண்ட வாயிலிருந்து ஒரு வார்த்தையும் காணல. உங்க குடும்பம் ஒரு மேக்கப் கதை ஒரு அக்காவோட அந்த மக்கில கதை தான் கேட்கும். அவையில கேக்குதா இருக்காது? கேக்குதா ஆரம்பிக்கிறது இல்லையா? மக்கு கேட்க இல்லையா? ஆ, மக்கு கேட்க இல்லையா? கொஞ்சம் கிட்ட கதைங்க வா, எனக்காக இல்ல அவைகளுக்காக ப்ளீஸ். சரி, ஓகே. பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? அதுல டைரி மில்க் இருக்கு, நிறைய இருக்கு, வெரைட்டி வெரைட்டியானது. இதுல அக்கா இதை ஆட்டே போடுங்க ஃபர்ஸ்ட்டுக்கு. டைரி மில்க் நினைச்சனா. சரி அண்ணா, இந்த அரேஞ்ச் பண்ண உடனே அவாக்கு முதலாகி சின்ன கொடுத்த நீங்க சாக்லேட் தானா? அப்ப சாக்லேட் பிரியதா? சரி பரவாயில்லையா? நாங்கள் வந்து கொஞ்சம் பழைய முறையில் வருவோம். பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே இந்த கையெழுத்துன்றது வைக்கிறது குறைவு. எல்லாருமே கை நாட்டு தான் வைக்கணும். இப்போ நான் அங்கே போகிறோம் திருப்பி. இப்போ கை நாட்டு வைக்க போகிறோம், ரெண்டு பேரும் கை நாட்டு. சரி, இரண்டால் சைன் கூட மாத்தலாம், ஆனால் ஃபிங்கர் பிரிண்ட் மாத்தலாம் என்ன? சரி ரைட். அண்ணா வைக்க போறீங்க, வைங்க. கையெடு கையெடு வேலாம். மாங்கல்யம் தந்துனானேனா. ஆ அடுத்தது மகதீசன சோதனா. அங்கால தெரியாதாப்பா. ரைட், அடுத்தது வாட்ஸ்அப்புக்கு இல்ல. ரைட் ஓகே, நீ அக்கா அடுத்தது பாப்போம். ஹார்ட் வருது பாப்போமா? வா, கொஞ்சம் பரவாயில்லையா? சரி, அப்ப உங்களுடைய கை விரல்கள் சேர்ந்து இதயமா இருக்குது. இனி இதை அழிக்கலாது. சரியா? ஓகேயா? ரைட். அப்ப இனிய திருமண வாழ்த்துக்கள் போடப்பட்டு உங்களுடைய பேரும் போடப்பட்டு உங்களுடைய ஃபிங்கரும் வச்சாச்சு. சரி, நீங்க எழுத்து எழுதிப்பீங்க, அது அடுத்த கட்டம். இது எங்க எழுத்து? டிஎன்டி சப்போஸ் எழுத்து. ரைட், எல்லாரும் காட்டி இதெல்லாம் பாத்துட்டீங்களா? திருமணம் முடிஞ்சுதா? சரி ஓகே, அதை அங்கால கொடுத்துருங்க வாட்டு. இப்ப லாஸ்டா ஒரு பெரிய ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய விஷயம் இருக்கு. நீங்க யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னா அந்த ஃப்ரேமையும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மிச்ச கிஃப்டையும் கொடுத்துட்டு நாங்க போயிடுவோம். இதுல மாப்பிள்ளையா பொம்பளையா பாட்டு பாடுறது? இரவு இரவுல தொ- தொலைபேசியில பாட்டே பாடினது இல்லையா? அக்கா கேட்குற இல்லையா? அண்ணா அண்ணா கேட்குற இல்ல, அக்காவும் கேட்குற இல்ல. இது ரொம்ப நல்லா இருக்கு இந்த காதல் கதை. எதுவுமே எதிர்வே எதுவுமே எதிர்பார்க்காம இருக்கீங்க ரெண்டு பேரும். சரி, அப்படியே இருந்தாலே வாழ்க்கை இனிதாகட்டும், இனிக்கும். சரியா? கதைக்க மாட்டீங்களா கடைசி வரைக்கும்? யா சரி ஓகே ரைட். சொல்லுங்க, இப்ப யார் கொடுத்தது? மாப்பிள்ளைக்கு தெரியாதா? பொம்பளைக்கு தெரியுமே. மாப்பிள்ளை ஆக்கள் யார் கொடுத்துருப்பீங்க? ஆ தெரியுமே. ஒருவேளை நீங்க பதில் சொல்லலைன்னா மிக்கியோட மினியோட ஆட வேணும், இல்லாட்டிக்கு ஒரு பாட்டாவது பாடணும். இந்த அவையல் ரெடி ஆடுறதுக்கு என்ன செய்ய போறீங்க?
தெரியல, நீங்களே சொல்லுங்க.
தெரியல நானும் சொல்லுவா. இது என்ன அநியாயம் இது? யாராவது கெஸ் பண்ணுங்க பாப்போம். யாரையாச்சும் கெஸ் பண்ணுங்க ப்ளீஸ். நீங்க அவன் வரல, வர முடியல, ரொம்ப கவலைப்பட்டாங்க, ரொம்ப மிஸ் பண்றாங்க. இத்தனைக்கும் ரொம்ப தூரமா இருக்காங்க போல, வெளியில மண்டபத்துக்கு வெளியில இருக்கலாம்.
நிறைய பேர் இருக்கணும் வெளியில, யாருன்னு கெஸ் பண்ணல.
நிறைய பேர் இருக்கணுமா? அப்ப எல்லாரும் வந்து போயிடணுமா? சரி, வந்தது வந்து பொம்பளை சைடுன்னு வைங்க. மாப்பிள்ளை விட்டுருவோம், மாப்பிள்ளை பாவம். என்ன அவர் சரண்டர் ஆயிட்டார். ஐயோ எனக்கு தெரியலடா. இப்ப சொல்றேன், வந்தது பொம்பளை சைடு.
அண்ணாவா? உங்களுக்கு அண்ணாவா இருக்கா? அண்ணாவா மாப்பிள்ளை பொம்பளை பாச்சி மாப்பிள்ளை பார்த்தாரு. அண்ணாங்க இருக்காரு. எந்த நாடு?
France.
France. வேற எத்தனை அண்ணா மொத்தம்? அடா கடவுளே, நாலு அண்ணாக்கு ஒரு தங்கச்சியே. அப்ப
கடைசி நாலு கேர்ள்ஸ், நாலு கேர்ள்ஸ்,
விலங்கல நாலு பாய்ஸும்
நாலு பாய்ஸ், நாலு கேர்ள்ஸ்.
நாலு பாய்ஸ் நாலு கேர்ள்ஸ். பாகுபாடு இல்லாம மனுஷன் பார்த்துருக்கு, பரவாயில்ல. சரி, ஓகே, நல்ல விஷயமா. இப்ப எல்லாருமே கல்யாணம் கட்டாங்களா? எல்லாம் முடிச்சிட்டாங்க, நீ தான் கடைசி. அப்ப அம்மா அப்பாவோட பொறுப்பு முடிஞ்சு, இனி பேரன் பேத்தி தான் பார்க்க வேண்டிய, அப்படித்தானே? ரைட். இப்ப நாலு அண்ணாக்கள்றீங்க, அப்புறம் மூணு அக்கா மாதிரி நிக்கணும். அப்ப யாரு கொடுத்துருப்பீங்க? இதுக்குள்ள உங்களோட சித்தப்பன்றீங்கன்னா, பெரிய பண்றீங்கன்னா, பெரியப்பா இருக்கணும், பெரியம்மா இருக்கணும், யாரா இருக்கும்? ஆமா, உங்களோட சைட் சுவர் தெரியா?
அண்ணா.
அண்ணா தான் இருக்கு. ஷூரா? ஷூரா அண்ணா தான் வரலையா? எந்த அண்ணா? நாலு அண்ணான்றீங்க, ஐடியா இல்லை. சரி, ரொம்ப குழப்பக்கூடாது. ஏன்னா சாப்பாடு சாப்பிட்டு என்ன கதையில சமைக்க போனிக்கிறேன், அது சமைக்க கூடாது இரவு வரைக்கும். சரி, அதனால நான் பிரேமை கொடுத்துடு. சரி, பாப்பா இருக்கா? ரைட், இனிய திருமண வாழ்த்துக்கள் என்று போடப்பட்டிருக்கு. ஒரு அழகான வாழ்த்து போட்டிருக்கீங்க பாத்தீங்களா? இளையவளே என் இதயத்தில் இருப்பவளே, இருமணம் இணைந்து இருகரம் பற்றியே அன்பால் இறையருளால் இன்புற்று இல்லற வாழ்வில் திகழ்ந்திட பெரியோர் ஆசையோடு பெருவாழ்விலே மகிழ்ந்திட வாழ்த்துதே. தனையன் மனமும் இணையும் இருமனமும் மகிழ துணையது நீ சேரும் மனநாளிலே உன்னை தூரத்தில் இருந்து வாழ்த்துகிறேன். இந்த நன்னாளிலே வாழ்த்துகின்றதே. வாழ்க வளமோடு நலமாய் என்றும் அன்போடு வாழ்த்துவோர் அண்ணா அண்ணி கமல் மைதினி மருமகன் ஆருஷ். யாரு? ஆ, அவர் வந்து மிஸ் பண்றாரு. அண்ணன்மாருக்கு தங்கச்சியில ஏன் இவ்வளவு வாசம் தெரியாது, அப்பா அம்மாருக்கு பொம்பளை பிள்ளைகளையும் அண்ணன்மாருக்கு தங்கச்சி மேலையும் இது இயல்பான நியதி, அதை மாத்த இயலாது. அதுவும் திருமணத்துல அவர் இல்லை என்றால் ரொம்ப கவலைப்படுவார். ஏன்னா அவ்வளவு உறவுகள் கூடி செய்யக்கூடிய திருமணத்துல வர முடியல, சுச்சுவேஷன் அப்படி. ஆனால் தன் சார்பாக தங்கச்சிக்கு போக வேண்டிய பரிசுகள் போகணும்ன்றதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி விட்டார். ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? அழகா இருக்கேன்னு அதுல ரொம்ப அழகா இருக்கீங்க. நாங்க வேற வேற வடிவான மாப்பிள்ளையும் வடிவான பொம்பளையும் ஒருக்கா நேரவே பாப்பனா வந்தான். சரியா? மாப்பிள்ளை நேர பார்க்க இன்னும் கேன்சமா இருக்கார். அக்கா மேக்கப்ல செமையா இருக்கீங்க. ரைட், பாக்குறதுக்கு மங்களகரமா லட்சுமி மாதிரி இருக்கீங்க. என்னக்கா அப்படித்தானே? ஓ சரி, ஓகே, ரைட், வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு?
Thank you,
கிட்ட கிட்ட
thank you.
ஆ எதிர்பார்த்தீங்களா அப்படி வருமெண்டு?
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல, எதிர்பாராத எதிர்பாருங்கள். இது பிக் பாஸ் சீசன் நாலு. ரைட், சரி, ஓகே. இப்ப ரெண்டு என்ன கிஃப்ட் இருக்கு சரியா? விஷயமா சொல்லிருக்கா அண்ணா அண்ணி பிள்ளைகளுக்கு ஏதாவது ஏதாவது வேற ஏதாவது thank you தவிர?
மிஸ் பண்றீங்க. சரி, ஓகே. கூடிய சீக்கிரம் செல்வங்களை பெற்று கொண்டு அண்ணாவுடைய பிள்ளைகளோட விளையாடினா அதுவே காணும். ரைட்டா? அவரும் தங்கச்சி மகிழ்ச்சியா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். அதுதான் அவருடைய ஆசையும் கூட. இந்த திருமணத்தை பார்க்கும்போது தெரியுது. சரியா? அவ்வளவு மணமகிழ்வோட நிறைய உறவுகள் கூடி செஞ்சுக்கிறீங்க. வாழ்த்துக்கள். இன்னும் சீர்சிறப்போட வாழ வேணும். ரைட், இப்ப அம்மா கூப்பிடுவோமா இருக்கா? அம்மா, உங்களோட அம்மா கூப்பிடுவோமா? கூப்பிடுங்க இருக்கா? மைக்கேல் கூப்பிடுங்க வரட்டும்.
அம்மா வாங்க.
அம்மா வாங்க வாங்க, ஓடி ஓடி வாங்க. சரி அம்மா வாங்குங்க அதை. சரி அம்மா என்னோட ஓப்பன் பண்ணி பாப்போமா? உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க. என்ன மட்டன் இது புதிய புதிய என்னென்ன வந்திருக்கு? சாரி. என்ன இப்ப என்னன்னு சொன்னால் இப்போ பொம்பளைக்கு மூத்ததுக்கு சாரி மாத்திரம் இல்லோ, இப்ப அம்மா மாதிரியே மாத்தட்டா. சரி, அம்மாவோட பேர் என்ன?
யோகேஸ்வரி யோகேஸ்வரி.
யோகேஸ்வரி. என்ன யோகம் பண்ணீங்க? சரி, ஓகே, நல்ல பேர் யோகேஸ்வரி அம்மா. என்னொன்னு வந்து அதை எடுத்து கொடுத்துருங்க. சரி, பொம்பளை ஓப்பன் பண்ணி பாருங்க ஒருக்கா. இதுவும் ஒரு சாரி. அம்மா நீ மாறி மாறி கட்டலாம். நல்ல பிள்ளைக்கு கொடுக்குறா கொடுக்கலாம், உங்க விருப்பம். சரி, ஓகே, பிடிச்சிருக்கான சாரி. ஆ, மகனுக்கு என்ன சொல்ல போறீங்க? மகனுக்கு என்ன சொல்ல போறீங்க? மகனுக்கு ஏண்டா பொடியா வெளியில நீ வந்திருக்கலாம் தானடா. அப்படியா? என்னென்ன பல்லு இல்லையோன்னு எப்போ கொட்டினது?
இல்லை இல்லை.
எங்கட அம்மாவுக்கு ஐம்பதுல கொட்டிடுச்சு. Right, okay. அப்ப இனிதே சிறப்போடு சீரோடு வாழ வாழ்த்துகிறோம் நாங்கள் TND surprise delivery. எல்லாம் ஹாப்பி தானே? ஹாப்பி தானே? மகிழ்ச்சியா? அக்கா கொடுங்க. என்னக்கா மகிழ்ச்சியா? சவுண்ட காணல. ஓம் யா ரைட். அண்ணா மகிழ்ச்சியா? Right, okay. இந்த புன்னகை எப்பயும் இருக்கட்டும். சரியா? நாங்கள் களத்துல காலில் எங்க வேணா நகை போடலாம். ஆனா புன்னகை என்று ஒன்று இருந்தா இன்னும் மகிழ்ச்சியா வாழலாம். அப்படி இல்ல? ஆ, எப்பயும் சிரிப்போம், மற்றவங்களோட சிரிச்ச வச்சு வாழ்வோம். விடைபெறுறோம்.